தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயற்குழு கூட்டம் அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நாடு போற்றும் நான்காம் தொடரட்டும் பல்லாண்டு என்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மாவட்டம் முழுவதும் நடத்துவது என தீர்மானம். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள கலைஞர் அரங்கில் நடைபெற்றது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வடக்கு மாவட்டம் முழுவதிலும் இருந்து திமுக செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ள நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் உள்ள மாநகரம், நகரம், ஒன்றியம் உள்ளிட்ட 20 இடங்களில் நடத்துவது என தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பல்வேறு சாதனை திட்டங்களை 4 ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு வழங்கி ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் தமிழக முதல்வருக்கு பாராட்டுக்கள் எனவும் வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி மதுரையில் நடைபெறும் திமுக பொதுக்குழு கூட்டத்தில் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் ஏராளமானோர் கலந்து கொள்வது என பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட திமுக பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், முருக இசக்கி, சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், ஏஞ்சலா, பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், அவைத்தலைவர் செல்வராஜ், கோவில்பட்டி நகர்மன்ற தலைவர் கருணாநிதி, மாநில மீனவரணி இணைச் செயலாளர் புளோரன்ஸ், வழக்கறிஞர் அசோக், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.